இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் சாதி மறுப்பு திருமணம் செய்தால் மட்டும்தான் இங்க ஜாதியை ஒழிக்க முடியும் என்று இங்க உள்ள ஜாதி கட்சி தலைவர்கள் இப்ப உள்ள இளைஞர்களுக்கு மனசுல ஆழமா விதைச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த விஷயத்தினால மட்டும்தான் இன்னைக்கு வந்து இந்த ஆணவ படுகொலைகள் என்று சொல்லக்கூடிய படுகொலைகளை வந்து நாம தடுக்கவே முடியல. நான் ஏன் இதை வந்து அழுத்தம் திருத்தமாக நான் சொல்றேன் அப்படின்னா, 1936 May 15 அன்னைக்கு சாதியை அழித்தொழித்தல் என்ற பெயர்ல டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுறாங்க. அதற்கு முன்னாடியே வந்து ஒரு நிகழ்ச்சியில அந்த புத்தகம் வந்து வெளியிட வேண்டியது. ஆனா அந்த புத்தகத்தோட பிரதியை பார்க்கும் பொழுது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இல்ல இதுல வந்து நீங்க இந்து மதத்துக்கு எதிராக நிறைய பேசி இருக்கிறீங்க, எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லைங்க, நீங்க சொல்ற நீங்க முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள்ல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதுனால அவங்க வந்து அதை பப்ளிஷ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதற்கு பிறகு அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சொந்த செலவுல 1936 May 15 அன்னைக்கு இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டு 1500 பிரதிகளை வந்து வெளியிடுறாரு. அந்த புத்தகத்துல வந்து முழுமையாக நீங்க படிச்சு பாருங்க. அதுல வந்து அவர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியது ஒரே ஒரு விடயம் தான். இதை சொன்னது வந்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர். அவருடைய புத்தகத்தோட பெயர் வந்து சாதியை அழித்தொழித்தல். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமபந்தி விருந்து ஒண்ணு, ரெண்டாவது வந்து சாதி மறுப்பு திருமணம். இந்த ரெண்டையும் வைத்துக் கொண்டு இதுதான் வந்து சாதியை இந்த சமூகத்தில் ஒழிப்பதற்கான ஆயுதம் என்பது முட்டாள்தனம். இதை வச்சுக்கிட்டெல்லாம் இந்த சமூகத்துல சாதியை நீங்க ஒழிக்கவே முடியாது என்பதுல ரொம்ப ஆழமான கருத்தை வந்து புத்தகத்துல கொடுத்திருக்கிறாங்க. நிறைய போராளிகள் இருந்தாலும் கூட அதுல முக்கியமாக குறிப்பிட்ட ரெண்டே ரெண்டு பேர் யாருன்னா பெரியார், இன்னொன்னு வந்து அண்ணல் அம்பேத்கர். இந்த ரெண்டு பேரும் தான் நாம வந்து இது வரைக்குமே சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் அந்த புத்தகத்தோடைய அந்த கருத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல ரொம்ப கிளியரா வந்து எழுதிருக்காங்க, சாதி மறுப்பு திருமணம் ஒருபோதும் வந்து சாதியை ஒழிக்காது. அப்ப இங்க உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் அண்ணல் அம்பேத்கரை வந்து நாங்க பின்பற்றுகிறோம், ஜாதியை ஒழிக்க போறோம், மதத்தை ஒழிக்க போறோம் என்ற போர்வையில என்ற பெயர்ல இன்னைக்கு ஜாதி கலவரத்தை தூண்டிவிட்டு மத கலவரத்தை தூண்டிவிட்டு அதுல குளிர்காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மறுபடியும் போயிட்டு சாதியை அழித்தொழித்தல் என்ற புத்தகத்தை வந்து நீங்க படிக்கணும். நீங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்ட டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. சுர்ஜித் அந்த பையனோட குடும்பமே காவல்துறை குடும்பம் தான், அம்மா அப்பா காவல்துறை எஸ்ஐ. அப்ப அந்த பையனுக்கு 24 வயசு, அக்காக்கு 27 வயசு. அந்த பொண்ணு வந்து சித்தா டாக்டர். அந்த பொண்ணு வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை வந்து லவ் பண்றா, ஐடில ஒர்க் பண்றா, 2 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான், வெல் செட்டிலான ஃபேமிலி, அதே பகுதியை சார்ந்தவங்க. இவங்க கேடிசி நகர்ல இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா இந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து லவ் பண்றாங்க. ஒரு விவசாயி வந்து தன்னோட பையனை படிக்க வச்சு ஆளாக்கி டிசிஎஸ் கம்பெனில வந்து ஒர்க் பண்ண வச்சிருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா காவல்துறை சார்ந்த ஒரு குடும்பம், அவங்க படிச்ச ஒரு குடும்பம். அவங்க வந்து இன்னைக்கு அந்த பையனை வந்து அக்யூஸ்டா மாத்தி இருக்கிறாங்க. இதுதான் இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் உள்ள வித்தியாசமா நாம பார்க்க முடிகிறது. அப்ப ரெண்டு பிள்ளைங்களை விரும்பின உடனே இந்த பையன் வந்து பொண்ணோட தம்பியை வந்து 11th படிக்கும் போதுல இருந்தே கண்டிஷன் பண்ணிருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் கேட்ட மாதிரி இல்ல. என்ன பண்ணிடுறான், அந்த பையனை வரவழைச்சு கடந்த ஜூலை மாதத்துல மிளகா பொடியை தூவி அவங்க வீட்டு முன்னாடியே கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு சரண்டர் ஆயிரான். இன்னைக்கு அவன் ஜெயிலுக்கு போயிட்டான். அப்பாவை கைது பண்ணிட்டாங்க. யாரு? கொலையாளியோடைய அப்பாவை கைது பண்ணிட்டாங்க. அம்மா வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிடுறா. அதுல வந்து ரொம்ப தெளிவாக சொல்றா, நான் வந்து ட்ரூவா வந்து கவினை லவ் பண்ணேன். சோ எங்க அம்மா அப்பாக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால எங்க அம்மா அப்பா வந்து பனிஷ் பண்ணாதீங்க. ரொம்ப கூலா சாதாரணமா பேசுறா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலம் அந்த பையனை விரும்பி இருக்கிறா. அந்த முகத்துல ஒரு எக்ஸ்பிரஷன், ஒரு கவலை எதுவுமே இல்லை. அப்ப அந்த பொண்ணு யாரோட கஸ்டடியில இருக்குது? அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. யார் இந்த பொண்ணை மிரட்டி இந்த வீடியோ வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க? அது நம்ம வந்து திங்க் பண்ணி பார்க்கணும். 4 நாட்களாக அந்த கவினோட உடலை வந்து வாங்கவே இல்லை. சுர்ஜித்தோட அம்மா அப்பாவை அரெஸ்ட் பண்ணா மட்டும் தான் வாங்குன்னு சொன்னாங்க. அப்பாவை தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் திரும்ப தூத்துக்குடிக்கு போறாங்க, ஏரலுக்கு போறாங்க. போய் பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி முடிச்ச உடனே உடலை வந்து வாங்கிட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அண்ணன் திரும்ப வந்து சொல்றாங்க, 12.5 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நீங்க கொடுக்கணும், 5 ஏக்கர் நிலம் கொடுக்கணும், ஒரு அரசாங்க வேலை கொடுக்கணும் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, 6 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கோங்க, உடலை வாங்குங்க அப்படின்னு சொல்றப்ப கவினோட அப்பா என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேணும் அப்படின்றாங்க. ஆனா அண்ணன் திரும்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, 12.5 லட்சம் ரூபாய் கொடுங்க, இந்த மாதிரியான விடயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி கவினோட அப்பா ஏத்துக்கிட்டாரு அப்படின்றது நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அதற்கு அடுத்து அம்மாவை கைது பண்ணாம உடலை எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு எப்படி வந்து உடலை எடுத்தாங்க? அப்ப அங்க என்ன நடந்தது? யாரோட கட்டாயத்தின் பேர்ல வந்து உடலை வாங்கினாங்கன்ற ஒரு விடயம் நமக்கு இருக்குது. சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் PCR act இது வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு வன்முறையாக இது பார்க்கப்பட்டதுனால கண்டிப்பாக இந்த பையனுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றத சொல்றாங்க. கவின் செல்வகணேஷ் குடும்பத்துக்கு வந்து மிரட்டல்லாம் வருது, இவங்க வந்து போலீஸ் குடும்பம், அதனால கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டதுனால படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வகணேஷோடைய குடும்பத்துக்கு இன்னைக்கு ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்புல இருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, இதே சுர்ஜித், அதாவது கொலை பண்ணா இல்லையா அந்த பையனுடைய சமூகத்தை சார்ந்த காசி பாண்டியன், காவல் ஆய்வாளர் திருநெல்வேலி. சோ அவரு தான் வந்து பிளான் எல்லாம் பண்ணி கொடுத்து இந்த பையனை வந்து கொலை பண்ண வச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஆன பேச்சுவார்த்தைகள் இருக்குது. அது விசாரணையில தான் நமக்கு தெரிய வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனோட உடம்ப வாங்கி அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்றப்ப வந்து ஒரு கோஷம் போடுறாங்க. அந்த பையனோட உடம்ப மண்ணில புதைக்கிற வரைக்குமே அந்த கோஷம் இருக்குது, சாதி ஒழிப்பு போராளிக்கு வீர வணக்கம். எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி அங்கதான் வருதுங்க. அந்த பையன் படுகொலை செய்யப்பட்டதுல நமக்கு வந்து நிறைய கோபம் இருக்கு, ஆதங்கம் இருக்குது. கண்டிப்பாக இது தவறு.
அந்த பொண்ணு வந்து கேட்கல, 11th இருந்து அவ பேசிட்டு இருக்கிறான்னா அவ கைய கால உடைச்சு போடணும். அதுதான் வந்து உங்களுடைய சமூகத்துக்கான ஒரு அடையாளமாக இருந்திருக்கும். நீங்க உங்க ஜாதியை தூக்கி பிடிக்கிறீங்கன்னா முதல்ல உங்க வீட்டு பொண்ணதான் நீங்க வந்து கண்டிச்சிருக்கணுமே தவிர அந்த பையனை போயிட்டு கொலை பண்ணதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதுக்கு யார் வந்து அனுமதி கொடுத்தாங்க? எப்படி நீங்க அதை பண்ணுவீங்க? நீங்க இப்ப அந்த பையன் வந்து பீச்சு, பார்க்கு, ஹோட்டல் எல்லா பக்கமும் சுத்திட்டான். நிறைய போட்டோஸ் எல்லாம் வெளியில வந்துருச்சு. அந்த பொண்ணு முதல்ல இல்லைன்னு சொன்ன, லவ் பண்ணலன்னு சொன்னா, அதற்கு பிறகு வந்து ஆமா அப்படின்னு ஒத்துக்கிட்ட அடையாளங்கள்லாம் வெளியில வந்துருச்சு, ஆதாரங்கள்லாம். இப்ப அந்த பையன் கூட வந்து சுத்தி இருப்பா. அந்த பையன் கூட அவ வந்து லிவிங் டுகெதர்ல இருந்தாரா இல்லையா நமக்கு தெரியாது. அப்ப அப்படி இருந்திருந்தா அப்படின்னா அந்த பொண்ணை வந்து நீங்க எப்படி இன்னொருத்தருக்கு கட்டி கொடுக்க முடியும்? அப்ப அது வந்து உங்க ஜாதிக்கான ஒரு இழிவாக அது பார்க்கப்படாதா? அப்ப உங்களோட சமூகம் இவ்வளவுதானே அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும் இல்லையா? சோ முதல்ல வந்துட்டு பேசுறா, உங்களுக்கு பிடிக்கலன்னா கையகால உடைச்சு அந்த பிள்ளைய போட்டுக்கணும். அதை விட்டுட்டு வந்து இவ்வளவு தூரம் வளர விட்டு, அது அந்த பையன் வந்து முகநூலெல்லாம் வந்து பதிவு போட்டிருக்காங்க. கடந்த பிப்ரவரியில அருவா கையில வச்சுட்டு ஒரு நாயை பக்கத்துல வச்சுட்டு விரைவில் ஒரு சம்பவம் அப்படின்னு போட்டிருக்காங்க. விதவிதமான அருவாக்கள், கார் மேல உட்கார்ந்த மாதிரி போட்டோ எல்லாம் போட்டிருக்கான். அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, தமிழகத்துல யார் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது? சமூக நீதி காத்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? உளவுத்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குது? அப்ப பேஸ்புக்ல ஜாதி வெறி பிடித்தவள் ஒரு போஸ்ட் நான் போட்டேனாக்கா 150 கமெண்ட் கீழே வருதுங்க. அவ்வளவு பேர் வந்து கிளின்னு கிழிக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல அந்த பையன் ஒரு போஸ்ட் போட்டுருக்கான் பப்ளிக்கா, விரைவில் ஒரு சம்பவம், அதுவும் அருவாவை கையில வச்சுட்டு போட்டான்னா உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? டூ வீலர் ரேஸ் போனா பிடிக்கிறீங்க, ஹெல்மெட் போடலன்னா பிடிக்கிறீங்க, லைசன்ஸ் இல்லைன்னா பிடிக்கிறீங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா பிடிக்கிறீங்க. நாங்க அரசாங்க சரக்கை வாங்கி குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா எங்களை பிடிக்கிறீங்க நீங்க. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க உற்று நோக்கும் பொழுது இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து அந்த பதிவை வந்து ஏன் வந்து உளவுத்துறை கவனிக்கல, ஏன் காவல்துறை கவனிக்கல, தமிழக அரசு ஏன் கவனிக்கல? இப்ப இந்த கேள்வியா நமக்கு வரும்ல. அப்ப அதை கவனிச்சிருந்தாங்கன்னா, முதல்ல இதெல்லாம் வந்து பாத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படுகொலை வந்து தவிர்த்திருக்க முடியும். அவனை கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டுக்கலாம். எல்லா மாணவர்களும் எங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க. அந்த அப்பாக்கு ஏன் அந்த பொறுப்பு இல்லாம போயிடுச்சு, கடமை இல்லாம போயிடுச்சு? ஒரு கொலை நடக்க போகுதுன்றத பகிரங்கமாக அவன் வந்து சோசியல் மீடியால பதிவிட்டு இருக்கிறான்னா அதை தடுத்து நிறுத்தக்கூடிய கடமை, பொறுப்பு ஆளக்கூடிய, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசுக்கு உண்டு. அதை தவற விட்டு விட்டு இன்னைக்கு வந்துட்டு ஆணவ படுகொலை, இதுல ஆணவம் அப்படின்றது எங்க வருதுங்க? எங்கேயுமே இதுல ஆணவம்ன்றது வர்றது. இது ஒரு படுகொலை, அவ்வளவுதான். இந்த ஆணவ படுகொலை அப்படின்னா என்னது? ஏற்றத்தாழ்வு இருக்குது. நான் கோடீஸ்வரன், நீ வந்து என்னை விட ஏழையா இருக்க, குறைவாக இருக்கிற, அதுதான் ஆணவ படுகொலையா வரும். இது வந்து ரொம்ப தெளிவாக என்னோட சமூகம், என்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணு, என் குடும்பத்துல உள்ள பொண்ணு, அதை வந்து யாருக்கு கட்டி கொடுக்கணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். சோ நீங்க வந்து என் குடும்பத்துக்குள்ள வராதீங்கன்ற தெளிவா அந்த சமூகம் வந்து சொல்லுது. நான் சொல்லல, அந்த சமூகம் தெளிவா சொல்றாங்க. ஒரு திரைப்படத்துல வடிவேல் ரொம்ப அழகா சொல்லுவாரு, இந்த பேச்சு பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து கொல்லப்புறத்தோட ஸ்டாப்பு. வீட்டுக்குள்ள வரணும்னா நீ நினைக்கவே நினைக்காத. அந்த பார்வை என்பது இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் மாறவே இல்லை. நீங்க எத்தனை திரைப்படங்கள் நீங்க எடுத்தாலும் சரிங்க, இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அது மாறாது. ஏன்னா அடிப்படையே இங்க தவறாக உள்ளது. அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? சாதி மறுப்பு திருமணம் மட்டுமே வந்து சாதியை ஒழித்து விடாது. அப்போ ஒரு தவறான ஒரு பார்வையை இங்க அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களுடைய சுய லாபத்திற்காக இந்த இளைஞர்கள் மத்தியில விதைச்சி இவங்களை வந்து பலிகடா ஆக்குறாங்க. இந்த கவின் செல்வ கணேஷ்க்கு பொங்கிய போராளிகள் என்ன சாதி கட்சி தலைவர்கள்லாம் ஏன் இதற்கு முன்னாடி நடந்த அந்த இதே மாதிரியான படுகொலைக்கு பொங்கலா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. கன்னியாகுமரியை சார்ந்த தனுஷ் அப்படின்ற ஒரு இளைஞன், அவன் ஒரு முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டு இருக்கா. இதே மாதிரி 10th படிக்கிறதுல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவனும் வந்து ஐடி கம்பெனில ஒர்க் பண்றான், நல்ல சம்பளம், வெல் செட்டில்டு, நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவனுக்கும் கவினுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான பையன். அந்த பையன் வந்து இஸ்லாம் சமூகத்துல உள்ள ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். அவங்க வீட்டுல ஏத்துக்கல. இந்த பையன் அவங்க வீட்டுக்கு போறான், மர்மமான முறையில தூக்குல தொங்கி இறந்துட்டான். இந்த பையனோட குடும்பம் மட்டும்தான் போராடினாங்க. இது மீடியா வெளிச்சத்துக்கு கூட வரவே இல்லை. என்ன காரணம்னா அந்த பொண்ணு இஸ்லாம் மதத்தை சார்ந்தவ. ஆர்ப்பாட்டம் போராட்டம் கட்ட பஞ்சாயத்தின் ரீதியில நீங்க போய் அந்த முஸ்லிம் குடும்பத்தை வந்து நீங்க மூவ் பண்ணீங்க அப்படின்னா வாயிலே வெட்டுவாங்க. இந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களை வாயிலே வெட்டுவாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எங்க மோதணும், எங்க மோதக்கூடாது, எதை வந்து அரசியலாக்க வேண்டும், எதை ஜாதியாக்க வேண்டும் என்ற பார்வை இருக்குது என்ற விடயம் நல்லா தெரியும். எங்க எந்த கொலை நடக்குது, அங்க சம்பந்தப்பட்ட நபர் யாரு, என்ன சமூகத்தை சார்ந்தவர், என்ன மதத்தை சார்ந்தவர், நாம அங்க போனா ஏதாவது நமக்கு தேருமா, கட்ட பஞ்சாயத்து பண்ணலாமா வேணாமா, இதை ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் வேணுமா வேண்டாமா, இதெல்லாம் தீர்மானம் பண்ண பிறகுதான் வந்து அந்த சம்பவத்துல இவங்க இறங்குவாங்க. சோ அதே மாதிரிதான் இங்க நடந்திருக்குது. அப்ப சாதி ஒழிப்பு அப்படின்னா எல்லா படுகொலையிலையும் உங்களுடைய சாதி ஒழிப்பு நீங்க காட்டணும், உங்களுடைய சமூக நீதியை நீங்க காட்டணும். ஆனால் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் தான் நான் பண்ணுவேன், அதுவும் மதம் பார்த்து தான் நான் பண்ணுவேன், மேல் ஜாதிக்காரங்களா இருந்தா வந்து நான் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவேன், ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன், ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்றது அது உண்மையான வந்து சமூக போராளியா? இந்த ஜாதியை ஒழிக்கணும்னு நீங்க உண்மையாகவே வந்து நினைக்கிறீங்களா? இந்த ஒரு கேள்வியில நமக்கு வருதுங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எத்தனையோ சமூக போராளிகள் இருக்காங்க, ஜாதி ஒழிப்பதற்காக மதத்தை ஒழிப்பதற்காக தங்களுடைய இன்னுயிர் நீந்த எத்தனையோ போராளிகள் இந்த சமூகத்துல, தமிழ் சமூகத்துல உண்டு. முத்துராமலிங்க தேவரையா மதுரையில ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள கூட்டு போனாங்க. திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள கூட இந்த சமூகத்துல இருக்க மக்களை கூட்டு போக முடியல அண்ணன் திருமாவால, இந்த சமூக நீதி கத்த கட்சியால அந்த கோவிலுக்கு பூட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த பையனுடைய உடலை வந்து புதைக்கும் பொழுது சாதி ஒழிப்பு போராளி அவன் எங்கெங்க ஜாதியை ஒழிச்சான்? அவன் ஜாதிக்காக வீதியில இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணானா? அவன் அந்த உயர் சமூகத்துல இருக்கக்கூடிய பொண்ணை வந்து லவ் பண்ணான். லவ் பண்ணி ஹோட்டலு, பார்க்கு, பீச் எல்லா பக்கமும் ரெண்டு பேரும் சுத்தினாங்க. இந்த பையன் மேல மட்டும் தவறு நான் சொல்லலைங்க, ரெண்டு பேரும் மேலையும் தவறு இருக்குது, ரெண்டு பேரும் சுத்தினாங்க.
சுத்தி முடிச்சு ஒரு ஸ்டேஜ்ல இவன் வந்து வெட்டிட்டான், மிளகாத்தூள் போட்டு வெட்டிருக்கிறான். அவனுக்கு வீரம் இருந்தது, தைரியம் இருந்ததுன்னா அது இல்லாமலே வந்து அவன் வெட்டிருக்கலாம். ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு கொலையை செய்யணும்னா ஒருத்தரால செய்ய முடியாதுங்க. கூலிப்படை ஒரு 2-3 பேர் வந்தாதான் தைரியமே ஒரு வெட்டுறது கூட. இல்லைன்னா அவன் வந்து கஞ்சா அடிச்சிடணும், ட்ரிங்க்ஸ்ல இருந்தா மட்டும்தான் ஒருத்தனை வந்து வெட்ட முடியும். சோ மிளகாத்தூளை தூண உடனே அவன் தடுமாறிட்டா அவன் வெட்டி இருக்கிறான். கடைசி அந்த பையன் இறந்து போன உடனே இவன் வந்து ஜாதி ஒழிப்பு போராளியாம். டாக்டர் அண்ணல் அம்பேத்கருடைய கால் தூசிக்கு இந்த பையன் வருவானா? முதல்ல அவன் சமூகத்திற்காக இந்த ஜாதி ஒழிப்பதற்காக கவின் செல்வ கணேஷ் என்ன பண்ணான்? வீர வணக்கம், வீர வணக்கம், சாதி ஒழிப்பு போராளி. அதெல்லாம் தாண்டி இன்னொரு விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பையனுக்கு வந்துட்டு ஒரு சிலை ஒண்ணு வைக்கணுமா, சாதி ஒழிப்பு போராளி அப்படின்னு ஒரு சிலை ஒண்ணு வைக்கணுமா? என்ன ஒரு கேலி குத்தான ஒரு விடயமா இருக்கு, திங்க் பண்ணி பாருங்க. ஒரு சமூக நீதி காத்த ஒரு கட்சி தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அவலமாக இது இருக்காதா? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த படுகொலை செய்யப்பட்ட ஒரு பையனுக்கு நீங்க சிலை வைக்கணும் அப்படின்னா எத்தனையோ கஸ்டடி டெத் நடந்திருக்குது, இதுல எத்தனையோ பாலியல் பலாத்காரங்கள் நடந்திருக்குது, கொலைகள் நடந்திருக்குது, இந்த மாதிரியான காதலுக்கான படுகொலைகள் நடந்திருக்கு. இப்ப அத்தனை குற்ற சம்பவங்களுக்கும் வீதிக்கு வீதிக்கு நாம வந்து சிலை வைக்கணும் அப்படின்னா தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி, வீட்டுக்கு ஒரு சிலை வைக்கணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு குற்றங்கள் நடந்துட்டு இருக்குது. இது வந்து எதை காட்டுகிறது அப்படின்னா தமிழக அரசுடைய படுதோல்வியை காட்டுகிறது. நிச்சயமாக வந்துட்டு 2026ல இந்த டிஎம்கே கட்சிக்கு யாரு மிகப்பெரிய எதிரி, யாரால வந்து ஆட்சி கவிழ்க்கப்படும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க யாரால தோற்று போவாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களாலதான் அவங்க தோற்று போவாங்க. அவங்க கையில வச்சக்கூடிய உள்துறையான காவல்துறை நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தோல்வி, அதுல உளவுத்துறை மிகப்பெரிய ஒரு தோல்வி, அதுல இது போதும் டிஎம்கே மறுபடியும் ஆட்சிக்கு வரவே வராது. இந்த ரெண்டு காரணம் மட்டுமே போதும், ரெண்டு துறை மட்டுமே போதும். இதை தாண்டி எல்லா துறைகளும் நடக்கக்கூடிய ஊழல்கள், குற்றச்சாட்டுகள், பாலியல் பலாத்காரங்கள், கஸ்டடி டெத்து எல்லாமே இதுல நடந்துட்டு இருக்குது. அப்ப வீதிக்கு வீதி இந்த பையனுக்கு ஒரு சிலையை வைக்கணும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய கேவலம் அது. அந்த பையன் அப்படி என்ன பண்ண, லவ் பண்ணாங்க, ஊரை சுத்தி இருக்கான். இது வந்து ஜாதி ஒழிப்பா? இப்படிதான் அண்ணல் அம்பேத்கர் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? ரொம்ப தெளிவாக அந்த புத்தகத்துல சொல்றாரு, சாதியை ஒழிக்கணும் அப்படின்னா சாதி மறுப்பு திருமணம் போதவே போதாது, சட்டங்களை ஏற்ற வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாரு. நீங்க சட்டத்துக்காக குரல் கொடுங்க, நாம ஏற்றுக்கலாம். சட்டம் வந்து நீங்க ஏற்றணும் மாணவ படுகொலை தடுப்பதற்காக, பரவாயில்ல. சமபந்தி போஜனம் இதுல எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் வந்து கண் துடைப்பு அப்படின்னு தெளிவாக சொல்றாரு. அப்ப இன்னும் கூட இந்த அரசியல் கட்சி தலைவருடைய அந்த பேச்சை கேட்டுட்டு குடும்பத்தை தெருவில் விடுறதை விட அம்பேத்கர் எழுதிய அந்த புத்தகத்தை போய் படிங்க. இளைஞர்கள் தயவு செய்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அந்த புத்தகத்தை போய் நீங்க படிங்க. அப்ப உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆயுதம் ஏந்திய போலீஸை வந்து நீங்க பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. எத்தனையோ சமூக போராளிகள் இந்த சமூகத்துல வீடியோ வெளியிட்டாங்க, கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்கவே இல்லை. கனிம வள கொள்ளை நடந்ததுங்க, அதை இன்ஃபார்ம் பண்ண சகாயம் IAS அவங்களுக்கு கொலை மிரட்டல், அவங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்கல. ஆனால் பொழுது போகாம என்ன அந்த பிள்ளையும் இந்த பையனும் வந்து சேர்ந்து ஊரை சுத்தி அவன் செத்து போனதுக்கு இன்னைக்கு வந்து அவன் வீட்டுக்கு வந்து ஆயுதமேந்திய காவல்துறை வந்து பாதுகாப்புல இருக்குதுன்னா காவல்துறையோட நிலையை வந்து நீங்க கவனிச்சு பாருங்க. புரோட்டோகால கூட இருந்துட்டு போகட்டும், நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க. சரிங்க, அது சட்டத்துல இருக்குதுங்க, கொடுக்கணும், கொடுக்கலாம், பரவாயில்ல, அவங்க பாதுகாப்பு கேட்டிருப்பாங்க. பட் இந்த சமூகம் எதை நோக்கி போகிறது அப்படின்றத நம்ம கேட்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இதுல பலிகடா ஆக்கப்பட்டது யாருன்னா கவின் செல்வகணேஷ் மாதிரியான அப்பாவிகள் மட்டும்தான். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்க இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு பொறுப்பேற்று, குறிப்பாக தோல்வியடைந்த உளவுத்துறை, தோல்வியடைந்த காவல்துறை, இதற்கெல்லாம் பொறுப்பேற்று பதவி விலகி இருக்க வேண்டும். நேரத்துக்கு ஒரு வாரம் கழிச்சு வந்து அவங்க சொல்றாங்க, அந்த குடும்பத்துக்கு, கவின் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஆனால் அஜித்குமார், திருப்புவனம் அஜித்குமாரோடைய கொலையை முன்னிட்டு சாரிமான்னு சொல்றாங்க. அப்ப இங்க வந்து சமூகம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து தமிழக அரசே பார்க்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. அப்ப காவல்துறையில ஒரு தவறு நடந்து போயிட்டு அதெல்லாம் வந்துட்டு அவங்க சாரி சொன்னாங்களா? இது ஒடுக்கப்பட்ட சமூகம் தானே, நாம ஏன் சொல்லணும் அப்படின்னு நினைச்சாங்களா? இல்ல ரெண்டு சமூகத்தோட ஓட்டம் நமக்கு வந்து கிடைக்கணும், எலெக்ஷன் வரப்போகுது, இதுல நாம வந்து எப்படி யார் ஆதரிக்கிறது, யாருக்கு வந்து நம்ம கண்டனம் தெரிவிக்கிறது, இந்த ஒரு குழப்பத்துல வந்து தமிழக அரசு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சோ எந்த அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கல. ஏன்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சி தலைவர்கள் மட்டும்தான் அவங்க வீட்டுக்கு போறாங்க, ஆறுதல் சொல்றாங்க. அதுல ஒரு சிலர் வந்துட்டு இதை வந்து கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணிட்டு அதுல என்ன பண்ண முடியுமோ, என்ன ஆதாயம் கிடைக்கும்ன்றதெல்லாம் மாதிரியெல்லாம் நம்ம செய்திகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அப்படியான ஒரு விடயம் நடந்து முடிஞ்சிருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம் அப்படின்னா, சாதி ஒழிப்பு போராளி அவனுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு சொன்னாங்க பாருங்க, அது நிஜமாவே வந்து வருத்தமாக இருக்குது. நீங்க மறுபடியும் போயிட்டு சாதி அழித்தொழித்தல் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அந்த அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறாருன்றதை நீங்க மறுபடியும் வந்து படிங்க. இல்ல அப்படின்னா அதெல்லாம் நாங்க ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னா தயவு செய்து அம்பேத்கர் பெயரை வந்து நீங்க எடுக்கவே எடுக்காதீங்க. அவருடைய பெயரை பயன்படுத்தி இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை ரன் பண்ணுவதற்கு என்பது அவருக்கு செய்கின்ற ஒரு துரோகமாக நான் பார்க்கிறேன். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.